Yogi Ramsuratkumar ஜெயகுருராயா. விஜயலட்சுமி அம்மா எழுதின அன்பின் அலைகள்ங்கிற புக்கில் யோகி நிகழ்த்திய ஒரு நிகழ்வை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஒரு முறை பகவானுடைய பக்தர் திரு கணேசன் அப்படிங்கிறவர் தன்னுடைய ஆன்மீக சாதனையை பலப்படுத்துறதுக்காக வாரணாசி போகலாம் அப்படின்னு திட்டமிட்டிருந்தார். இதை பகவான் கிட்ட வந்து சொல்கிறாரு. பகவான் அவர்கிட்ட வெளியாள் யாருக்கூடையும் அவர் தொடர்பில் இருக்கக்கூடாது, கடிதம் மூலமாக கூட யாரையும் தொடர்பு கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தார். திரு கணேசனும் வாரணாசி கிளம்பி போயிடுறாரு. அவர் போய் பல வாரங்கள் ஆயிடுது. கணேசனை பற்றி எந்த தகவலும் தெரியாதனால
அவருடைய ஆன்மீக நண்பர் அவரை பற்றி விசாரிக்கிறதுக்காக பகவானை தரிசனம் பண்ண வராங்க.
இவங்க பகவானை தரிசிக்க வந்த அந்த சமயம் ஒரு தம்பதியர் வந்து பகவானை தரிசிக்க வந்திருந்தாங்க. பகவான் அந்த தம்பதியர்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. அதனால் இவங்களால் திரு கணேசனை பற்றி விசாரிக்க முடியலை. பகவானை பார்க்க வந்திருந்தவங்க பகவானுக்கு அன்பளிப்பாக கொண்டு வந்திருந்த மைசூர் பாக்கை பகவான் வந்து ஒன்று ஒன்றா எடுத்து இவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தார். அவங்களும் ஒன்று ஒன்றா வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்க மனசுக்குள்ளே ஒரே ஆதங்கம், நம்ம வந்து அவர் கணேசனை பற்றி கேட்கறதுக்கு வந்திருந்தோம், அதை பற்றி கேட்க முடியாமல் போயிடுச்சே, பகவான் வந்து நமக்கு மிட்டாய் கொடுத்துட்ருக்காரே அப்படின்னு சொல்லி அவங்க மனசில் ரொம்ப ஆதங்கமாக இருந்தது. பகவான் அந்த தம்பதியர்கிட்ட மனைவி கணவனை நல்லா கவனிச்சுக்கிறாங்களா, கணவனுக்கு அதில் திருப்தியா அப்படின்னு கேட்டார். அவங்களுடைய உணவு முறை, பழக்க வழக்கங்கள் பற்றி கேட்டார். பகவான் அந்த கணவர் பக்கம் திரும்பி உன் பெயர் என்ன அப்படின்னு கேட்குறாரு. இதை கேட்டால் அவருக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னடா இது, நம்மளை தான் பகவானுக்கு ரொம்ப நாளாக தெரியுமே, நம்ம பேரை கேட்குறாரே அப்படின்னு ஆச்சரியத்தோட கணேசன் சுவாமிஜி அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த அவருடைய மனைவி பக்கம் திரும்பி உன் பெயர் என்னம்மா அப்படின்னு பகவான் கேட்குறாரு. அவங்களும் ஆச்சரியத்தோட கங்கா சுவாமிஜி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட பகவான் பலத்த சிரிப்போட, ஓ கங்கா கணேசனை கவனிச்சுக்கிறா, கங்கா கணேசனை கவனிச்சுக்கிறா அப்படின்னு பலமுறை சொன்னார்.
இதை கேட்ட திரு கணேசனின் ஆன்மீக நண்பருக்கு ரெட்டிப்பு சந்தோஷமாக இருந்தது.
பகவான் அவருடைய குழந்தைத்தனமான ரசனையில் அவங்க கேட்க வந்த கேள்விக்கு மறைமுகமாக பதில் கொடுத்தது அவங்கள பூரிக்க வச்சது. பகவான் மறைமுகமாக வாரணாசியில் இருக்கிற திரு கணேசன் அவர்களை கங்கா மாதா நல்லபடியாக பார்த்துக்கிறாங்கங்கிறத குறிப்பாக உணர்த்தியிருக்காங்க. இன்று பகவான் தனது ஸ்தூல வடிவத்தில் இல்லாவிட்டாலும் சூட்சும வடிவில் நம் மனதில் தோன்றும் எண்ணங்கள் எல்லாவற்றிற்கும் மறைமுகமாக பதில் அளித்து கொண்டுதான் இருக்கிறார். இதனை யோகி பக்தர்களாகிய நாம் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் உணர்ந்திருப்போம். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுருராயா.